வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஆர்சி ஓனர்னு பார்க்கும்போது 3 ஓனர் ஆயிடுச்சுங்க. ஆனால் மிக தெளிவான பராமரிப்பில் வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க. 3 ஓனர் ஆன வண்டியாக இருந்தாலும் ஜெனினிட்டியாக இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. வெல்டு கிராக் இல்லாமல் இருக்குது. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. பைப் லைன்ல எல்லாம் முன்னாடி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பக்கெட்டு பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு பூமில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. 2013 மாடலுங்க. வெரி ஜெனினான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தையும் விலை நிலங்களையும் தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்கப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.